Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு அடிச்சு விட்டுட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதுக்கு என்னென்ன காய்கறின்னு பார்க்கலாம். ஒரு முருங்கைக்காய், ஒரு 4 பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட் சேர்த்துருக்கோம். ஒரு கேரட் ஒரு உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கோம். அதை அவியறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இந்த காய் அவியறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போடும்போது காய் வந்து கொஞ்சம் சீக்கிரம் அவியும், அதனால உப்பு போட்டுக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த காய் வந்து அவியட்டும். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம், அதை அவியட்டும். இப்போ சொதி குழம்புக்காக ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு பாசிப்பயிரை வந்து அவிச்சு வச்சிருக்கோம். பாசிப்பயிறு அதில் சேர்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 2 இது இஞ்சி சேர்த்துருக்கோம். 2 துண்டு இஞ்சி. இதை அரைச்சி ஒரு ஃபைன் பேஸ்டா எடுத்து வச்சுக்கிருவோம். சொதி குழம்பு காரத்துக்கு வந்து இந்த இஞ்சியும் இந்த பச்சை மிளகாவும் மட்டும்தான். காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணா நம்ம கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி பேஸ்டா எடுத்துக்கலாம். இப்ப காயெல்லாம் நல்லா அவிஞ்சிருச்சு. அந்த கேப்ல நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டோம். தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம். இது 1ஆம் பால், 2ஆம் பால், 3ஆம் பால், 3 பால் எடுக்கணும். இது கொஞ்சம் திக்கா இருக்கும், இது கொஞ்சம் தண்ணியா இருக்கும், இது நல்லாவே தண்ணியா இருக்கும். அப்புறம் பச்சை மிளகாய் இஞ்சி அரைக்கணும்னு சொன்னோம்ல, அதை இந்த மாதிரி தண்ணியா கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இப்ப காயெல்லாம் தண்ணி இல்லாம தனியா எடுத்துட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப காயை இந்த மாதிரி தண்ணி இல்லாம இருத்து எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு கடாய் வச்சாச்சு அடுப்புல. தேங்காய் எண்ணெய் ஊத்தி செஞ்சோம்னா தான் சொதி குழம்பு வந்து டேஸ்டா இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம அவிச்சு வச்சிருக்கிற இந்த காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த சொதி குழம்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தண்ணி சேர்க்கறது இல்லை, தேங்காய் பால் மட்டும்தான். திருநெல்வேலி சைட்ல வந்து புது மாப்பிள்ளை விருந்து அப்படின்னா இந்த சொதி குழம்பு தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். மெயின் டிஷ்ஷாவே இதுதான் இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து ஃபேமஸ் திருநெல்வேலி சைடு வந்து. காய் வந்து ஆல்ரெடியே நம்ம வேக வச்சுட்டோம், அதனால ஓரளவு லைட்டா வதங்கினா போதும். இப்ப இந்த பச்சை மிளகா இஞ்சி அரைச்சதை ஊத்திடலாம். இதோட பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம். ஆனா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுவோம்.
இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட சிறுபருப்பு அவிக்கும் போதே பெருங்காயத்தூள் போடணும். நான் போடலை, அதனால இப்ப போடுறேன். நீங்க பருப்பு அவியும் போதே போட்டுக்கலாம் பெருங்காயத்தூள். இப்ப பச்சை வாசனை போயிருச்சு இஞ்சி மிளகாயோட. தீயை சிம்ல வச்சுக்கிருவோம். ஃபர்ஸ்ட் மூன்றாம் பால் எடுத்தோம்ல, நல்ல தண்ணியாவே இருக்கும், அந்த பாலை சேர்த்துக்கலாம். தீ வந்து சிம்ல இருக்கட்டும், இல்லைன்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சிரும். சிம்ல இருக்கட்டும். இப்ப நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற சிறுபருப்பை உள்ள சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தீ சிம்ல வச்சே நல்லா கிளறி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டு ரெண்டாம் பால் சேர்த்துக்கலாம். காய் அவியும் போதே உப்பு போட்டோம் கொஞ்சம், அதனால இப்போ கொஞ்சம் லைட்டா எனக்கு உப்பு கம்மியா இருக்கு, அதனால போடுறேன். நீங்க வந்து டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உப்பு போடுங்க. இது வந்து மூடி வைக்க கூடாது. மூடி வச்சோம்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சிரும். அதனால மூடி வைக்காம ஓப்பன்ல வச்சே கிளறி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டு இப்ப ஒன்றாம் பால் ஊத்திக்கலாம். அவ்வளவுதான். இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சொதி குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா சைட்ல எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்து நிக்கி. இப்போ ஃபைனலா மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சின்னதா ஒரு தாளிச்சம் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து சின்னதா தாளிச்சம் ரெடி பண்ணிக்கிருவோம். ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமா தேங்காய் எண்ணெய், கடுகு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருவோம். இது லைட்டா ஆறட்டும். சூடோட தூக்கி ஊத்தினோம்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சிரும். அதனால இது லைட்டா ஆறட்டும். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த தாளிச்சம் வந்து ஆறிடுச்சு. தூக்கி இது உள்ள ஊத்திடலாம். அவ்வளவுதான், நம்ம சொதி குழம்பு ரெடி. ஃபைனலா கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஒரு 2 சொட்டு, அவ்வளவுதான். அதுவும் சொதி குழம்பு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஊத்தணும், இல்லைன்னா பிரிஞ்சிரும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி சொதி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எங்க ஊர் ஸ்டைல்ல சொதி குழம்பு எப்படி இருக்கு அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.